எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது இஞ்சி துவையல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப காரமான அட்டகாசமான சட்னி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசைக்கல்லை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இந்த இரும்பு கல்லில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கடலை பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதை வந்து எண்ணெய் காஞ்சதும் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறட்டும். அது வரைக்கும் இதை சிம் பண்ணி அடுப்பை சிம் பண்ணியே வந்து வருங்க. அடுத்து உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. கடலைப்பருப்பு நிறம் மாறினோடனே உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி நிறைய காரம் இருக்கும் இஞ்சியில், அதனால வரமிளகா நாலு போதும். இப்போது இதை வந்து எல்லாமே மிதமாக வறுத்துட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. ரொம்ப ஓவராக வந்து ப்ரௌன் கலரில் வர மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா துவையலோட டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். இப்போது இஞ்சி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. இஞ்சி வதக்கும் போது கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இஞ்சியோட நிறம் கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் வதக்கணும். இந்த இஞ்சி கொஞ்சம் நிறம் மாறட்டும், அது வரைக்கும் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணியே நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறம் நல்லா மாறி இருக்கு. இந்த மாதிரி வதக்கி விட்டாப்போ போதும். இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அடுத்து அதுக்கு சின்ன தாளிப்பு கூட நம்ம செய்யணும். இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். மிக்சியில் நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் தோசைக்கல்ல. இப்போது மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக வெல்லத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு வெல்லம் வேணாம் அப்படின்னா விட்டுடலாம், ஆனால் இது கொஞ்சம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது கடுகு போட்டிருக்கேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அது வெடித்து வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு துவையல் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து துவையல் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் கடுகு தாளிச்சதை நம்ம சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு இஞ்சி துவையல் வந்து தேங்காய் போடாமல் அரைச்சிருக்கேன். நீங்கள் தேங்காய் சேர்த்தும் கூட நீங்கள் செய்யலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இஞ்சி வந்து அரை கப்பு சேர்த்தேன். அதே அளவுகள்லாம் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த மாதிரி திக்காக அரைச்சி தோசையோ இல்லை இட்லியோ நீங்கள் வந்து சுட்டு சாப்பிடும்பொழுது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.